பழைய காலத்துல தேவன் தன் ஜனங்களுக்கு ஒரு பக்கம் சட்டமும் ஒரு பக்கம் தேவாலயத்துக்கான கூட்டாரம்னு சொல்வாங்க ஏற்பாடுகளையும் கொடுத்தார். அப்போதே தேவன் மோசேவிடம் சொல்லினார், ஆரோனையும் அவன் மகன்களையும் என் ஆலயத்துக்கான ஆசாரியராக பிரிச்சு போடணும். அவங்கதான் என் ஜனங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்க, பலி எடுக்குவாங்க, என் சந்நிதியிலே சேவை செய்வாங்க னு. அதுக்காக தேவன் ஒரு ஸ்பெஷல் கட்டளை கொடுத்தார். அதைத்தான் ஆரோனும் அவன் மகன்களும் பற்றிய கட்டளை னு சொல்றாங்க. என்ன நடந்துச்சு? மோசே ஆரோனையும் அவன் மகன்களையும் கூட்டாரத்துக்கு டாபர்னாக்கிள் கூட்டிக் கொண்டு வந்தார். எல்லா ஜனங்களும் கூடினாங்க. முதல்ல தேவன் சொல்லின மாதிரி ஆரோனும் அவன் மகன்களும் சுத்தமா குளிச்சாங்க. இது தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாயிருக்கு முக்கியம்னு காட்டுறது. அதுக்கப்புறம் மோசே அவர்களுக்கு புதிய ஸ்பெஷல் உடை அணிவிக்கிறார். உள்ளாடை, மேலாடை, இடுப்புக்கட்டு, ஆசாரியருக்கான தொப்பி எல்லாமே அழகா போட்டார். ஆரோனுக்கு ஒரு பெரிய ஆசாரியரின் மேலங்கி போட்டார். அதுல கல் பொறித்த பிரஸ்ட் பிளேட், தங்கத்தாலான உரிமைகள் எல்லாம் இருந்தது. பிறகு மோசே பரிசுத்த எண்ணெயை எடுத்து கூட்டாரத்தையும் பலிபீடத்தையும் ஆரோனையும் அவன் மகன்களையும் அபிஷேகம் பண்ணினார். இது தேவனுக்காக ஒதுக்கப்பட்டவர் என்ற அடையாளம். அதுக்கப்புறம் தேவன் சொல்லின மாதிரி சில பலிகளை எடுத்து பாவப்பலி, தகனபலி, சமாதானபலி எல்லாம் ஆரோனும் அவன் மகன்களும் செய்து வைத்தார்கள். இதிலிருந்து என்ன அர்த்தம்? ஆரோனும் அவன் மகன்களும் சாதாரணமான மனிதர்கள்ல. தேவன் ஸ்பெஷல் அவங்களை பிரிச்சு போட்டு ஆசாரியரா ஆக்கினார். அவர்களோட வேலை தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவுல இடைத்தூதுவாசி மாதிரி இருக்கிறது. இப்போ நமக்கு என்ன லெசன்? தேவனுக்கு சேவை செய்யுறவர்கள் பரிசுத்தமா இருக்கணும். தேவன் தான் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்கள்தான் அவர் சேவையிலே வேலை செய்யணும். அந்த காலத்துல ஆசாரியர் தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவுல இருந்தார்களே, இன்று நம்மிடையே இயேசு கிறிஸ்துவே பெரிய ஆசாரியர். அவர் மூலமாத்தான் நாம தேவனிடம் போறோம். குழந்தைகளுக்கு புரியும்படி சொன்னா, ஆரோனும் அவன் மகன்களும் ஸ்பெஷல் உடை போட்டாங்க. தேவன் அவர்களை கூப்பிட்டு ஆசாரியரா ஆக்கினார். அவர்களோட வேலை தேவனுக்காக வேலை செய்வது, மக்களுக்காக பிரார்த்தனை செய்வது. இப்போ நமக்கு ஆசாரியர் தேவையில்லை, ஏன்னா இயேசு நம்ம பெரிய ஆசாரியர்.